வாக்கெடுப்புக்கு பின் இறுதி வெற்றி யாருக்கு? கள நிலவரம். நடிகர் கமல்ஹாசனின் மக்கள் நீதி மய்யம் கட்சி நகர்ப்புறங்களில் ஐந்து சதவீத வாக்குகளையும் கிராமப்புறங்களில் மூன்று சதவீதத்திற்கு குறைவாக வாக்குகளையும் வாங்குவாங்கன்னு எதிர்பார்க்குறாங்க. நாம் தமிழர் கடந்த முறை ஒன்று புள்ளி ஒன்று சதவீத வாக்குகளை வாங்குச்சு. அதாவது நாலரை லட்சம் வாக்குகளை வாங்கியிருந்தாங்க. இந்த முறை கண்டிப்பாக ஏழுலேருந்து எட்டு லட்சம் வாக்குகளை அந்த கட்சி வாங்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. டிடிவி தினகரன் கண்டிப்பாக இரட்டை இலக்க சதவீதத்தில், அதாவது பதினைந்து சதவீத வாக்குகளை வாங்குவார். கமல் வாங்கும் வாக்குகளில் ஆளும் கட்சியின் எதிர்ப்பு வாக்குகள் ஐம்பது சதவீதம் இருக்குன்னு கணிச்சிருக்காங்க. இவர்கள் பெரும்பாலானோர் திமுக எதிர்ப்பு வாக்குகள். அது இதுவரை அதிமுகவுக்கு கிடைச்ச வாக்குகள். மீதம் இருக்கும் முப்பத்தைந்து சதவீத அதிமுகவின் வாக்குகளையும் பதினைந்து சதவீத திமுகவின் வாக்குகளையும் கமல் வாங்குவார் அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் இது அதிமுகவுக்கே டேமேஜ் ஆகும். திமுக வாக்குகள் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஐந்து சதவீதம் தான் பிரச்சனையாகும். ஆனால் டிடிவி தினகரன் லம்பா அதிமுக வாக்குகளை அள்ளி இருக்காராம். அவர் வாங்கும் வாக்குகளில் ஆளும் கட்சியின் எதிர்ப்பு வாக்குகள் ஒரு இருபது சதவீதம் இருக்கும். மீதம் இருக்கும் எண்பது சதவீதத்தில் எழுபது சதவீதம் அதிமுக வாக்குகளையும் பத்து சதவீதம் திமுக வாக்குகளையும் எடுப்பார். அதாவது நாற்பத்தி ஒரு சதவீத அதிமுக வாக்குகள்லேருந்து குறைந்தபட்சம் பதினோரு சதவீத வாக்குகளை டிடிவி தினகரன் அள்ளி இருப்பார். திமுக வாக்குகள்லேருந்து பூஜ்ஜியம் புள்ளி ஆறு ஐந்து சதவீத வாக்குகளையும் அவர் பெறுவாருன்னு சொல்றாங்க. அதிமுகவிலிருந்து கமல் எடுக்கும் வாக்கு சதவீதம் நாலு புள்ளி ரெண்டு ஐந்து. அதிமுகவின் வாக்கு வங்கி முப்பத்தி ஒரு சதவீதத்திலிருந்து நாலு புள்ளி ரெண்டு ஐந்து சதவீதத்தை எடுத்த பிறகு முப்பத்தி ஆறு புள்ளி ஏழு ஐந்து சதவீதமாக இருக்குமா. டிடிவி தினகரன் எடுக்கும் வாக்குகள் பதினோரு சதவீதம்னு சொல்றாங்க. டிடிவி தினகரன் பதினோரு சதவீத வாக்குகளை எடுத்துட்டா இருபத்தைந்து புள்ளி ஏழு ஐந்து சதவீத வாக்குகள் அதிமுகவுக்கு கிடைக்குன்னு சொல்றாங்க. ஆளும் தரப்பின் மீதான கோபம் ஐந்து சதவீதம். ஏடிஎம்கே வாக்கு வங்கி இருபத்தைந்து புள்ளி ஏழு ஐந்து சதவீதத்தில் இந்த ஐந்து சத வாக்குகளை கழிச்சிட்டா இருபது புள்ளி ஏழு ஐந்து சதவீதம் வாக்குகள் நிற்கும். பாமகவுக்கு கடந்த முறை ஐந்து புள்ளி ஐந்து சதவீதமாக ஓட்டு வங்கி இருந்தது. அதிமுகவோட கூட்டணி வச்சதுனால பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு சதவீதம் வாக்கு சரின்னு சொல்றாங்க. மொத்தமாக பாமகவுக்கு மூணு புள்ளி ஐந்து சதவீதம் வாக்குகள் தான் கிடைக்கும். பிஜேபி மூன்று சதவீதம், தேமுதிக மூன்று சதவீதம், தமிழ் மாநில காங்கிரஸ் பூஜ்ஜியம் புள்ளி ஏழு ஐந்து சதவீதம் வாக்குகள் கிடைக்குமா. மொத்தமாக அதிமுகவுக்கு முப்பத்தி ஒரு சதவீத வாக்குகள் கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறாங்க. கமல் ஐந்து சதவீதம். ஒட்டு மொத்தமாக திமுக கூட்டணி நாற்பத்தி ரெண்டு சதவீதம், அதிமுக கூட்டணி முப்பத்தி ஒரு சதவீதம், டிடிவி தினகரன் பதினைந்து சதவீதம், மக்கள் நீதி மக்கள் கட்சி மக்கள் நீதி மய்யம் கட்சி ஐந்து சதவீதம், என்டிகே இரண்டு சதவீதம் இது போன்ற வாக்குகளை கிடைக்கும் அப்படின்னு கருத்து கணிப்பில் தெரிவிக்கிறாங்க. டிடிவி தினகரன் பத்து சதவீத வாக்குகளுக்கு குறைவாக பெற்றிருந்தா திமுக மற்றும் கூட்டணி நாற்பத்தி மூன்று சதவீத வாக்குகளையும் அதிமுக கூட்டணி முப்பத்தைந்து சதவீத வாக்குகளையும் பெற்றிருக்கும் அப்படின்னு அரசியல் நிபுணர்கள் கருத்து கணிப்பை தெரிவிச்சிருக்காங்க.